எதிரிகளுக்கு எப்படி திவ்யாயுதங்கள் விரோதியா இருக்கோ பார்த்தா, எதிரிகளுக்கு திவ்ய ஆயுதங்களை பார்த்தா பயமா இருக்குமே, அதே போல கண்ணும் அவர்களுக்கு பயமா இருக்கு. இது எதை போலன்னா அனுகூலர்களுக்கு பக்தர்களுக்கு எப்படி கண்ணு பார்த்தா ரொம்ப பிடிக்கிறதோ அதே போல திவ்ய ஆயுதங்களும் பிடிக்கிறது. எம்பெருமானுடைய அவயவங்களா இருக்கட்டும் ஆயுதங்களா இருக்கட்டும் அடியார்களுக்கு மிகவும் விருப்பமாக இருக்கிறது. எதிரிகளுக்கு ரெண்டுமே எதிரியா இருக்கு. அதுக்கு அரும்பதத்துல ரொம்ப அழகா உதாரணம் காட்டியிருக்கார். துச்சோதனனை அழற விழித்தானே அச்சோ அச்சோ, இந்த பாசுரத்தை எடுத்து காட்டியிருக்கார். அதாவது கண்கள் விரோதியா, கண்களை கொண்டு எம்பெருமான் யாரையாவது பயமுறுத்திருக்கானாங்கிறதுக்கு இங்க காட்டுறார் பிரமாணம். பெரியாழ்வார் திருமொழியிலே துஷாசனன் அவன் என்ன பண்ணான், திரௌபதியுடைய வஸ்திரத்தை அவிழ்க்க பார்த்தான். அவனை பார்த்து கண்ணன் ஒரு விழி விழித்தானான். அதிலே அவன் பயந்து நடுங்கி போய்விட்டானான். ஆயுதங்களோட எதுக்கு திருக்கண்களை இங்கே ஆழ்வார் சேர்த்திருக்கார் என்றால், ஆயுதங்கள் யாரையோ ஜெயிக்கிறது, அதே போல கண்ணும் யாரையோ ஜெயிக்கிறது. ஆயுதங்கள் எதிரிகள் ஜெயிக்கிறது, கண்ணு அடியார்கள் ஜெயிக்கிறது. அதனால ரெண்டுத்தையும் சேர்த்து காட்டுகிறார்.